Subscribe to my channel.
சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. நான் மேலே பிள்ளையார் குளம் பஞ்சாயத்தில் நான் வந்து மானூர் தாலுகா. நான் இந்த மாதிரி மேலே பிள்ளையார் குளத்தில் இந்த மாதிரி 40 வருஷமாக நான் குடியிருந்து வருகிறேன். என்னோடய இடத்த ஆக்கிரமிப்பும் பண்ணுதாங்க. இந்த மாதிரி பண்ண நான் எஸ்பி ஐயாட்ட நான் போய் பெட்டிஷன் கொடுத்தேன் ஐயா. எந்த நடவடிக்கை எடுக்கலையா. இது மாதிரி நான் வந்து கேட்டாங்க, என்னோடய இடத்த அளந்தாங்கன்னு கேட்டாங்க ஐயா. நான் கேட்டதுக்கு என்ன ஆளை வச்சு மிரட்டி என்னை அடித்து என் பொண்டாட்டி கையை வெட்டி விட்டாங்க ஐயா. நாங்கள் ஜிஹெச்சுக்கு வந்திருக்கோம் ஐயா. இந்த மாதிரி எந்த நடவடிக்கை இல்லை. நான் மானூரில் 3 திருப்பு நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஐயா. எஸ்பி ஐயாட்ட நான் கொடுத்துருக்கேன், மானூர் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கேன், ஜிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துருக்காங்க. எந்த நடவடிக்கை இருக்க? என்கிட்ட வந்து பணப்பழம் இல்லை ஐயா. அவங்கள்ட்ட பணப்பழம் இருந்தாலும் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. நான் நேரம் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். எஸ்பியை பார்த்து எனக்கு ஒவ்வொரு 15 தொழிலில் வந்து அருங்க வந்து இன்ஸ்பெக்டர் ஐயா வந்து பார்த்து அந்த மாதிரி அவங்களுக்கு தான் இடம்னு சொல்லி நீங்கள் எந்த இதுவும் பண்ணாங்கன்ட்டு போயிட்டாங்க ஐயா. இதுக்கு மேலே நாங்கள் போய் டிப்பரில் கல் அடித்தாங்க. கல் அடித்து மறிச்சோம். நாங்கள் போய் மறித்தோம். எங்களை மறிக்கக்கூடாது. போலீஸே அவங்க கூட ஒத்துக்கிருக்காங்க. நான் ஏன் என் கூட இன்னும் எதுவுமே இல்லை, நீ எதுவும் செய்யக்கூடாது, நீ எதுவும் போனான்னா உன் மேலே எஃப்ஐஆர் போடுவேன், நீ எதுவுமே பண்ணக்கூடாது, அந்த இடத்துக்கு உனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு என்னை விரட்டி விட்டாங்க ஐயா. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொன்னேன். என்னை 3 பிள்ளை நான் பொட்டை பிள்ளையா இருக்குய்யா. என்னால் இதாக என்ன ஒன்றும் செய்ய முடியாது ஐயா. நீங்கள் கேட்கணுங்கய்யா. நீங்கள் தான் ஐயா நான் தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு இந்த இதாக கேட்கணுங்கய்யா.
இல்லை, அவங்க உங்களை கொன்றுவேன் அப்படின்லாம் மிரட்டுறாங்க.
நம்ம கொன்று ஒன்று அருவாளை வச்சு நம்ம மிரட்டுதாங்க. நீ அடுத்த திருப்ப எந்தனா இந்த இடத்துக்குள்ளே வந்தேன்னா உன்னை வெட்டி கொன்றுன்னு என்னை மிரட்டுதாங்க ஐயா. என்னையும் என் வீட்டுக்காரையும் என்னை பிள்ளையும் மிரட்டுதாங்க ஐயா. நீங்கள் தக்க நடவடிக்கை எடுத்தாங்க ஐயா.
இது இப்படி மிரட்டுறாங்கன்னு போலீஸில் புகார் கொடுத்தீங்களா?
புகார் கொடுத்துருக்கேன் ஐயா. நான் புகார்லாம் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு சிஎஸ்ஆர் காப்பியில் வச்சுருக்கேன். பதிஞ்சு நான் சிஎஸ்ஆர் காப்பியெலாம் வச்சுருக்கேன். எல்லாம் 3 எஸ்பிஐட்ட கொடுத்த 2 கம்ப்ளைண்ட்டு, அங்கே மானூர் ஸ்டேஷனில் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டு. எந்த இதுவும் நடவடிக்கை எதுனாலும் நடவடிக்கை எடுக்கலை. இதனால வந்து சந்திரசேகர் இன்ஸ்பெக்டர் ஐயா ஒரு இதுவும் பண்ணலை. எனக்கு எந்த இதுவுமே அவனுக்கு தான் இது பண்ணாங்க. எனக்கு எந்த இதுவுமே பண்ணலை. இது அந்த என்ன காரணம்னு எனக்கு தெரியல ஐயா.
இல்லை, அவங்க எதுக்கு இந்த இடத்துக்குள்ளே வாராங்க?
எந்த காரணம் ஏன்னா ஏம்மா அதே ஊர் தான் ஐயா, வேறு எந்த ஊரில் அதே பக்கத்து இடம் தான்.
அவங்க அந்த ஊர் தானே?
எந்த இது எங்களுக்கு வேறு சர்வே நம்பர், அவருக்கு வேறு சர்வே நம்பர். ஆமாம், இதில் வந்து ரெண்டு பேருமே பின்னல் போட்டு என்னென்னு கேட்டேன்னா நான் 2014 போட்டிருக்கேன், அவன் 2015 போட்டிருக்கேன் பத்திரம். இதில் எனக்கு வந்து இதில் என்னென்ன தெரியல. எனக்கு அப்புறம் கண்ட இந்த பத்திரம் எனக்கு செல்லாதுங்காங்க. என்னை மிரட்டுதாங்க. ஆமாம், என்னை அருவாள்ட்டு வெட்ட வராங்க. என்ன இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா மனைவி வெட்ட வந்துட்டாங்க. வெட்டி ஜிஹெச்சில் வந்து நாங்கள் அட்மிட் பண்ணி கிடக்க ஐயா. நீங்கள் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும் ஐயா. போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னா நான் மண்ணெண்ணை ஊற்றி தற்கொலை பண்ணுவேன் ஐயா. என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தான் தற்கொலை பண்ணுவேன். இதுக்கெல்லாம் நான் இப்போ எனக்கு இது கடும் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாளைக்கு நான் இதை டிஹெச் வந்து நேர எஸ்பி இந்த இது நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் போய் மண்ணெண்ணெய் ஊற்றி தீ குளிக்க போகிறேன் ஐயா. எனக்கு இதுக்கு வேறு எந்த பதிலும் தெரியல ஐயா. நீங்கள் தக்க நடவடிக்கை எடுங்க. இல்லாட்டா அப்படி முடியாட்டா நீங்கள் சொல்லிடுங்க, என்னால் முடியும்னு சொல்லிடுங்க. நாங்கள் என் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நான் மண்ணெண்ணெய் ஊற்றி தீயை கொளுத்தி நான் செத்துருந்தேன் ஐயா. இதுக்கு மேலே நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கடும் நடவடிக்கை எடுக்கணுங்க. இதுக்கு மேலே நான் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி.